இங்கே இருக்க கூட்டணியில் ஒரு செங்கலை கூட பேர்த்து எடுக்க முடியாது. எஃகு கோட்டை போன்ற கூட்டணின்றோம். இப்போ நாங்கள் கிராமத்தை நோக்கி வேர்களை நோக்கின்ற அந்த ப்ரோக்ராமில் போயிட்டுருக்கோம். சமூக நீதிக்கான ஒரே ஒரு தலைவர் தமிழ்நாட்டில் இருக்காருன்னா முத்தமிழர் கலைஞர்னு இவங்க தானே பேசுனாங்க. பாராட்டு மருத்துவர் ஐயா பேசுனதெல்லாம் இப்போ இன்றைக்கி எப்படி மாற்றி பேசுவாங்க? தமிழ்நாட்டில் பாஜகவும் ஆர்எஸ்எஸும் கால் ஊன்றுவதற்கு ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். எங்களுக்குள்ளேயே ஏதாவது கருத்து வேறுபாடுகளை செஞ்சு செய்யலான்னு முயற்சி பண்ணுறாங்க. அதெல்லாம் முறியடிக்கப்படும். ஜனநாயகம் வெல்லும். பாசிசவாதிகளை மதவாதிகளை தமிழ்நாட்டிலிருந்து அகற்றுவோம். S2 fitness நிலையத்திற்கு திறப்பு வைப்பதற்காக வந்திருக்கிறோம். எங்களுடைய கட்சியின் மாவட்ட தலைவர், மூத்த வழக்கறிஞர் அருமைக்குரிய திரு முத்தழகன் அவருடைய ஏற்பாட்டில் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் திரு அசன் மௌலானா அவர்கள் முன்னிலையில் இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. இதை திறந்து வைக்கிறோம். இளைஞர்களை உடற்பயிற்சி செய்வதற்கும் ஊக்குவிப்பதற்கும் எங்கள் கட்சி தொடர்ந்து முயன்று வருகிறது. அதனுடைய அடிப்படையாக இன்று இந்த திறப்பு விழாவில் கலந்து கொண்டிருக்கிறோம்.
சார், இப்போ ஒரு திமுக கூட்டணியில் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ராமதாஸ் அவர்கள் சந்தித்திட்ட பிறகு பெரும் ஒரு பேசு பொருளாக இருக்குது. இதில் விசிகா ஒரு அதிருப்தியில் இருக்கிற மாதிரி ஒரு கூறப்படுது. இது குறித்து
அப்படிலாம் அவங்க யாரும் அதிருப்தியில் இருக்க மாதிரி எனக்கு தெரியல. புரிதல் எந்த அளவிற்கு எடுத்துட்டாங்கன்னு தெரியல. எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கூட்டணிக்கு நீங்கள் வாங்க வராதிங்கன்னு சொல்கிற இடத்துல காங்கிரஸ் பேரியக்கம் இல்லை. அதை முடிவு பண்ணுறது நான் ஒரு முறைக்கு 100 முறை சொல்லியிருக்கேன். கூட்டணியில் யாராவது சேர்ப்பது என்றாலோ முடிவு பண்ணுறது என்றாலோ எங்களுடைய அகில இந்திய தலைமையும் தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணியின் தலைவராக இருக்கிற மாண்புமிகு முதலமைச்சரும் திருப்பி திருப்பி எத்தனை முறை சொல்கிறது இதை? நாங்கள் எங்கே கூட்டணிக்கு பாமகவை அழைச்சோம், அவங்க எங்கே வந்தாங்க? பத்திரிகையாளர் கேட்குறாங்க, நீண்ட நெடிய காலத்திட்டமாக உங்கள் தலைவர் ராகுல் காந்தி OBC, SC, ST, minority polarisation யூனிட்டியை பற்றி பேசிகிட்டு இருக்காரு. உங்கள் கருத்துன்னா அவருடைய கருத்து தான் எங்களுடைய கருத்து. எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, மைனாரிட்டியை இணைக்கிற இடத்துல காங்கிரஸ் பேரியக்கம் இருக்குன்னு சொன்னோம். அப்போது மருத்துவர் வந்தாருன்னா பாமக வந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா அதை முடிவெடுக்க வேண்டியது முதலமைச்சர்னு சொன்னோம். இதில் என்ன தவறு இருக்குது? ரெண்டாவது, இல்லையே அவங்க சேரவே மாட்டாங்களாமா அப்படின்னா எல்லாமே ஒரு காலத்தில் சேர்ந்து தான் ஆகணும். ஏற்கனவே 2011 தேர்தலில் சேர்ந்து இருந்திருக்காங்கன்னு சொல்லியிருக்கோம். இதில் ஒரு தவறும் கிடையாது. நாங்கள் அழைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல, முரண்பாடுகள் இருக்க நீங்கள் ஏன் அழைக்கிறீங்கன்னு சொல்லலாம். நாங்கள் எங்கே காங்கிரஸ் பேரியக்கம் அழைப்பு விடுத்தது? ஏதாவது ஒரு சொல்லுங்கள் பார்ப்போம். ஒரு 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 சமூக நீதி அடிப்படையில் பார்வையில் ஒற்றுமையாக நாங்கள் எல்லோரும் இருக்க வேண்டும். எங்கள் தலைவர் ராகுல் காந்தி எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, மைனாரிட்டியை அவங்க யூனிட்டியை நம்ம செய்து நம்ம வந்து கட்சிக்குள்ளே கொண்டு வரணும்னு சொல்கிறாரு. அது என்ன தவறு இருக்குது?
ஆனால்
நான் அப்படி சொல்லவே இல்லை.
சரி, அழைப்பே கொடுக்கல. நாங்கள் ஒரு வேளை அழைப்பு கொடுத்துருந்தாலும் ஏதாவது கட்சியில் சொன்ன இல்லை நாங்கள் நிராகரிக்கிறோம், எங்களுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லலாம். அதை வந்து கொச்சைப்படுத்துவது தானே சங்கடமாக இருக்குது. அது யாரும் அப்படி பண்ணக்கூடாதா? மனிதனே உள்ளவங்களெல்லாம் பேச்சுரிமை, எழுத்துரிமை, கருத்துரிமை இருக்குது. அந்த எழுத்துரிமை, பேச்சுரிமை, கருத்துரிமை சில பேர் மூக்கை தொடாமல் இருக்கிற வரைக்கும் அது கண்ணியமாக இருக்கும். மகாத்மா காந்தி எதான் சொன்னார், கையை வீசி நடக்கலாம், நடக்கும் போது பிறர் மூக்கை தொடக்கூடாதுன்னு. நாங்கள் எங்கே யாரை அழைச்சிருக்கோம்? யாரையும் அழைக்கலையே. அழைக்கிற இடத்துல ஏன் நாங்கள் இருக்கோம்? என்னை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வழிகாட்டுதெல்லாம் எங்கள் அகில இந்திய தலைமை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணிக்கு தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி. பல முறை சொல்லிட்டோம், இங்கே இருக்க கூட்டணியில் ஒரு செங்கலை கூட பேர்த்து எடுக்க முடியாது, எஃகு கோட்டை போன்ற கூட்டணின்றோம். எங்கே நாங்கள் போய் அழைப்படுத்தோம்? முதலமைச்சர் சொன்னார், இவர் போய் பார்த்தாரு, முதலமைச்சர் சொல்லாமல் இவர் போய் பார்த்துருக்க மாட்டார்னு சில ஊடகங்கள். சில ஊடகங்களில் வந்து காங்கிரஸுடைய தலைமை சொல்லி பார்த்தாருன்னு. என்னை யாரையும் பார்க்கவும் சொல்லலை, பார்க்காதீங்கன்னு சொல்லலை. ஒரு 40 ஆண்டு கால் பரிச்சயமாக ஒரு களத்தில் பணியாற்றிருக்கோம் ஒரு மூத்த தலைவர். அவரை போயிட்டு 87 வயது ஒரு முதிர்ச்சியான தலைவரை போய் பார்க்குறதுல என்ன தவறு? பார்த்ததே தவறு அப்படின்னா அப்போ இதுதானே பாசிசம், இதுதானே வந்து மனு தர்மம், இதுதானே சனாதானம். பார்த்ததே தவறுனா அது எப்படி பார்க்கக்கூடாது? அவர் ஒரு முதுபெரும் தலைவர். இன்றைக்கி தமிழ்நாட்டில் இந்தியாவிலேயே ஒரு சமூக நீதிக்காக போராடுற தலைவர் மருத்துவர் ஐயான்னு சொல்லலாம். அதை என்ன மாற்று கருத்து இருக்குது? மரியாதை நிமித்தமாக பார்த்ததே அரசியலாக்க நினைக்கிறாங்கன்னா இதுதானே பிரச்சனை. ஆனால் புரிஞ்சிக்க வேண்டியவர் புரிஞ்சிட்ருக்கார், தலைவர் புரிஞ்சிட்டார், அவங்க கட்சியோட தலைவர். அவருக்கு ஒரு புரிதல் இருக்குது, எனக்கும் புரிதல் இருக்குது. நாங்கள் அண்டர்ஸ்டாண்டிங்கோடு தான் இருக்கோம். யாரோ போகிற போக்கில் ஏதாவது சொல்லிட்டு போய் சங்கடத்தை ஏற்படுத்தணுன்னா அது அவங்களுடைய கவனத்துக்கு விட்டுறேன் நான்.
சரி, இப்போ எடப்பாடி பழனிசாமி தமிழகம் முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போகிறாரு. அதே மாதிரி காங்கிரஸ் தலைமையில் ஒரு அது உண்டான வாய்ப்புகள் இருக்கா?
இப்போ தான் 3 நாட்கள் சுற்றுப்பயணம் முடிச்சுட்டு நேற்று இரவு தான் வந்தோம். தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி 4 நாடாளுமன்றத்தை ஒருங்கிணைச்சு 24 சட்டமன்றங்களுக்கான 2026 சட்டமன்ற தேர்தல் ஆயத்த பணி கூட்டமும் அடையாள அட்டையை வழங்கும் விழாவும் நடந்துச்சு. அதில் வந்து எங்களுடைய மாவட்ட தலைவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் கலந்துட்டாங்க. இப்போ நாங்கள் கிராமத்தை நோக்கி வேர்களை நோக்கின்ற அந்த ப்ரோக்ராமில் போயிட்டுருக்கோம். ஒரு ஒரு தொகுதிக்கும் 25,000 வாக்குகள் போன தேர்தலோட அதிகமாக எடுக்கணுன்ட்டு 234 தொகுதியும் வேலை பார்த்துட்ருக்கோம். அதுதான் கிராம கமிட்டி, பேரூராட்சி கமிட்டி, நகராட்சி கமிட்டி, மாநகராட்சி கமிட்டி, வட்டார கமிட்டி போட்டுட்ருக்கோம். ஒரு ஒரு கிராமத்துலேயும் 7 பேர் பொறுப்பாளர்களாக இருப்பாங்க. தலைவர், 2 துணைத் தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர், 11 பேர் வந்து எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர், செயற்குழு உறுப்பினராக இருக்காங்க. இதோடைய நோக்கம் என்னன்னா, எங்களுடைய பிளான் வந்து 2026 கடந்த தேர்தலை விட 25,000 வாக்குகள் ஒரு ஒரு சட்டமன்ற தொகுதியில் அதிகமாக பெறணும். அதை நோக்கி நாங்கள் போயிட்டுருக்கோம். அதான் வேர்களை நோக்கி கிராமங்கள் நோக்கி போயிட்டுருக்கோம்.
13ஆம் தேதி தென்சென்னை மாவட்டத்தில் சட்டமன்ற தேர்தல் ஆயத்த கூட்டமும் 2020க்கான ப்ரிப்பரேஷன் மீட்டிங்கும் இதேமாதிரி அடையாள அட்டை வழங்குறோம். எங்களுடைய மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் முத்தழகன் அவர்கள் ஏற்பாடு பண்ணியிருக்காரு. 15ஆம் தேதி பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாள் அன்னைக்கு வடசென்னையில் எங்களுடைய மாவட்ட தலைவர் டில்லி பாபு அவர்கள் பண்ணியிருக்காங்க. 12ஆம் தேதி பெருந்தலைவர் காமராஜருடைய பிறந்தநாளை முன்னிட்டு ஒரு மாபெரும் விழா எடுக்கிறோம் பிறந்த நாளுக்கு. அதில் மேனாள் நிதி அமைச்சர் ஐயா ப. சிதம்பரம் கலந்துக்கிறாரு. எங்களுடைய முன்னணி தலைவரெல்லாம் கலந்துக்கிறாங்க. தொடர்ந்து தேர்தல் பணியை ஸ்டார்ட் பண்ணி நாங்கள் ஏறக்குறைய 6 மாதங்களுக்கு முன்னாடி நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஜனவரிலேருந்து தேர்தல் பணி பண்ணிகிட்ருக்கோம்.
சார், அதே போல் இந்த சமூக நீதின்றது இந்த ஆட்சியர் வந்து இல்லைன்னு சொல்லிட்டு அன்புமணி சொல்லியிருக்காரு. இதை குறித்து உங்க கருத்து
அவங்க தான் வந்து தலைவர் கலைஞரை 89 வாக்கில் 96 வாக்கில் அழித்து விழுப்புரத்தில் சமூக நீதி மாநாடுன்னு போட்டு பெரிய மகாராஜா சேர் போட்டு கலைஞரை உட்கார வச்சு அது மஞ்சா துண்டுன்னு சொல்லுவாங்களே அந்த போர்வை, மஞ்சள் போர்வையை போத்தி சமூக நீதி காவலர் நீங்கள் தான், எங்களுக்கு யாரும் இது வரைக்கும் அங்கீகாரம் கொடுக்கல, நீங்கள் தான் அங்கீகாரம் கொடுத்துருக்கீங்க, மோஸ்ட் பேக்வேர்ட் கம்யூனிட்டியாக அறிவிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பாராட்டு விழா எடுத்தாங்க. அப்படி சொன்ன நாக்கு இப்போ ஏன் மாற்றி பேசுது? சமூக நீதி காவலர், சமூக நீதி போராளி, சமூக நீதிக்கான ஒரே ஒரு தலைவர் தமிழ்நாட்டில் இருக்காருன்னா முத்தமிழர் கலைஞர்னு இவங்க தானே பேசுனாங்க, பாராட்டு விழா வச்சாங்க. நானும் கலந்துட்டேன் அந்த கூட்டத்தில். இன்னும் கண்ணு முன்னாடியே போயிட்டுருக்க மருத்துவர் ஐயா பேசுனதெல்லாம் இப்போ இன்றைக்கி எப்படி மாற்றி பேசுவாங்க?
சார்? ஓகே, கடைசி கேள்வி சார். தற்பொழுது அந்த விஜய் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி கூட திமுக கூட கூட்டணியே இல்லைன்றது முடிவு எடுத்துட்டாரு. ஆனால் அதிமுக பற்றி அவர் இது வரைக்கும் எந்த ஒரு விமர்சனம் வைக்கிற பேருக்கு ஒரு விமர்சனம் வைக்கிறார் தவிர தொடர்ந்து
இல்லை, அது ஒரு நம்ம பார்க்குறப்ப அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஆளுங்கட்சிகளை எதிர்த்து தேசிய லெவலில் ஆளுங்கட்சிகள், ஒன்றிய அளவில் ஆளுங்கட்சிகள் பாஜக அவரோட கூட்டணி இல்லை, தமிழ்நாட்டு லெவலில் திமுக ஆட்சியில் இருக்கிறாங்க, அதிகாரத்தில் இருக்காங்க, கூட்டணி இல்லை. சென்ட்ரல் லெவலில் ஆட்சியில் இருக்கிறவங்களும் மாநில அளவில் ஆட்சியில் இருக்கிறவங்களும் கூட்டணி இல்லைன்னு சொல்லியிருக்காரு. அதான் அதோடைய புரிதலை கண்டி அதுக்காக நம்ம வேறு மாதிரி இதை பார்க்க வேண்டாம். ரைட்.
ஓகே, இன்கேஸ் காங்கிரஸ் தலைமையில் ஒரு கூட்டணி அமைந்தால் அதில் விஜய் கை கோர்த்தால் செல்வ தந்தைகளோட ஏதாவது ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு.
நாங்கள் இந்தியா, நான் பல முறை சொல்லிட்டேங்க, நாங்கள்லாம் வந்து கடைசி வரைக்கும் கூட்டணி பேசிகிட்டே இருப்பாங்க. இந்த வரலாற்றில் பார்த்தீங்கன்னா கடந்த தேர்தல் வரலாறு ஆகட்டும், ஒரு 50 ஆண்டு வரலாறு என்ன பண்ண, நாங்கள் இங்கே தாங்க இருக்கிறோன்னு கடைசி வரைக்கும் பேசுவாங்க. வண்டி வேறு இடத்துக்கு திரும்பும். பார்த்துருக்கீங்களா அதெல்லாம்? காங்கிரஸ் பேரியக்கத்தை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் கிடையவே கிடையாது. நாங்கள் ஒற்றுமையாக இருக்கோம், நம்பிக்கையோடு இருக்கோம், இன்டாக்டாக இருக்கோம். என்ன சொல்லப்போனால் ஒருவர் மேலே ஒருவர் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுருக்கோம். இந்த தேசத்தை பாதுகாப்பதற்கான தேர்தல். தமிழ்நாட்டில் பாஜகவும் ஆர்எஸ்எஸும் கால் ஊன்றுவதற்கு ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். அதற்கு எந்த விலையை வேணாலும் நாங்கள் கொடுப்போம். மக்களிடம் போவோம், மக்களிடம் பேசுவோம்.
ஆகையால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் தமிழ்நாட்டில் ஒரு இன்டாக்டாக எஃகு கோட்டை மாதிரி இந்த கூட்டணி உறுதியாக இருக்குது. ஒரு செங்கலை கூட பேர்த்தெடுக்க முடியாது. எங்களுக்குள்ளேயே ஏதாவது கருத்து வேறுபாடுகளை செஞ்சு செய்யலான்னு முயற்சி பண்ணுறாங்க. அதெல்லாம் முறியடிக்கப்படும். ஜனநாயகம் வெல்லும். பாசிசவாதிகளை, மதவாதிகளை தமிழ்நாட்டிலிருந்து அகற்றுவோம். Thank you.
முடக்குவாதம், மூலம் உள்ளிட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை பெற ஸ்ரீவித்யா சித்தா மற்றும் வர்மா மருத்துவமனை, அரியலூர்.